தமிழ்நாடு ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் மாநில மாநாடு நெய்வேலி மந்தாரக்குப்பத்தில் உள்ள கஸ்தூரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட தலைவர் செந்தில் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் துணைத் தலைவர் மணிகண்டன், செயலாளர் செந்தில்குமார், சங்க காப்பாளர் சிவக்குமார், கிளரவ தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில காப்பாளர் ரங்கநாதன், மாநில தலைவர் ஆனந்தன், பொதுச் செயலாளர் ரங்கநாதன், பொருளாளர் பக்தவச்சலம், துணைத் தலைவர் ஜெகபதி, துணை செயலாளர் ஜெயமணி, ஆலோசகர்கள் குமார், சேகர், வேணுரெட்டி, செய்தி தொடர்பாளர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். இந்த மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள ஒலி ஒளி அமைப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர் நலச்சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து சங்கத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்போதுதான் தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற முடியும் என அறிவுறுத்தினர். மேலும் தமிழ்நாடு ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டுமென கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் சுப்பிரமணிய ரமேஷ், தனசேகர், முருகன், மணிகண்டன் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஒலி ஒளி தொழிலாளர் அலங்கார அமைப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர் நலச்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பேரணியாக சென்று முன்னதாக மாநாட்டை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.